Hello friends, இன்றைக்கி நம்ம ஐடி சேனல் எதை பற்றி பார்க்கணும்டா, நம்ம எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் கீழே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எப்போ பார்த்தாலும் கமெண்ட் பண்ணிடுவாங்க, Gangman விடுபட்ட Gangman பற்றி ஏதாவது அப்டேட் இருக்கா அப்டேட் இருக்காண்டு. ஸோ அந்த நண்பர்களுக்கு தான் ஒரு குட் நியூஸ்னே சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சுன்னே சொல்லலாம், அவங்களுக்கு ஒரு நியூஸ் அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த ஐயாயிரம் பேர்த்த எடுக்க சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் அப்டேட்டில் என்ன சொல்கிறேன்னு பார்த்துடலாம். இந்த நியூஸ் கிளிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Gangman posting ஐயாயிரம் பேர் எடுக்கணும்னு சொல்லி நியூஸ் அப்டேட் வந்துச்சு. அதுக்கு வந்து ஆள் எடுத்துகிட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் செலக்ட் ஆகியிருந்தாங்க. மொத்தம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் பேர்த்தில் ப ஐயாயிரம் பத்தாயிரம் போஸ்டிங் எடுத்துக்கிட்டு மிச்சம் ரிமைனிங் இருக்கிறவங்கள எடுக்காம விட்டுட்டாங்க. அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச டீட்டெயில் தான். அது ஒம்பதாயிரத்தி அறநூறு பேருக்கு மட்டும் போஸ்டிங் கிடச்சது, மிச்சம் இருக்க பேர்த்துக்கு கிடைக்கல. அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியானவங்களுக்குலாம் போஸ்டிங் கிடச்சிருச்சு, மார்க் அதிகமானவங்களுக்கு கிடச்சவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க நிறையா அடுத்தடுத்த கட்டமாக போராட்டங்கள்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு குழு வந்து ஆல்ரெடி அமைச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து சொன்னதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி அந்த குழு வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை வந்து வெளியிடாமல் வச்சுக்கிட்டாங்க அந்த தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த தகவல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அஃபிஷியலாக அந்த டீட்டெயில்ஸை வெளியிடலை. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்ட் இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஊழியர்களோட பணிச்சுமை ரொம்ப அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த விடுபட்ட Gangman ஐயாயிரம் பேர் எடுக்கிறதுக்கு ப்ராப்பராக எழுத்து மூலமாக கேட்டு எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்காங்க. ஐயாயிரம் ஐயாயிரம் பேரை நியமனம் செய்ய அரசிடம் மின்சார வாரியம் அனுமதி கேட்டுள்ளது. ஸோ அவங்கள எடுக்கிறதுக்கு உள்ளே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே கிளிப் தான் நம்மளுக்கு ரெண்டு நியூஸ் அப்டேட்லேயும் இருக்குது, ரெண்டு இன்னொரு நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருந்தது. ஸோ ரெண்டுலேயுமே ஒரே கண்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே வீடியோ நான் மேக் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Thank you so much.